அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்ல போறேன். அந்த வகையில இப்போ துலா ராசிக்காரன் சொல்ல போறேன். துலா ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாலே சட்டுன்னு முடிவு எடுத்துருவாங்க, யோசிக்க மாட்டாங்க. யாரை பார்த்தாலுமே ஒரு சந்தேகமாகவே பார்ப்பாங்க. இவங்களும் குழம்பி மற்றவங்களும் குழப்பிடுவாங்க. சில நேரங்கள்ல எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு, நம்ம ஏன் இன்னொருத்தர் தேடி போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. சட்டுன்னு ஒருத்தங்களை தவறவும் பேசக்கூடிய துணிச்சல் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க தான் அந்த துளாராசிக்காரங்களாக சொல்லப்பட்டு. அப்படிப்பட்ட அந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகணத்தை வச்சு பார்க்கும் பொழுது 11ஆம் இடத்திலே அந்த கிரகண தோஷம், சூரியனும் கேதும் சேர்ந்து கிரகண தோஷத்தை ஏற்படும். முன்னமே சொன்னேன், 3, 6, 11 இருந்தாலும் பாவகரங்கள் நன்மை தான் செய்யும். அந்த வகையில பார்க்கும்பொழுது 11ஆம் இடத்துல அப்படியே உல்டாவாயிடும். லாபங்கள் கிடைக்கும், பெரிய மனிதர் தொடர்பு கிடைக்கும், மூத்த சகோதரோட உதவி ஒத்தாசெல்லாம் கிடைக்கும். கஷ்டமா ஏற்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே லாபமா மாறிடும். இப்படிதான் நடக்கும். அப்ப கிரகண தோஷம் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. இருந்தாலும் சூரியன் அம்சமான சிவனையும் கேதுவுடைய அம்சமான காளியையும் வழிபட்டு வரணும். திருவாலங்காடு போயிட்டு வரலாம். காளிதேவி வழிபட்டு சிவனை ஆராதித்து அபிஷேக ஆராதனை செய்து அர்ச்சனை செய்து முறைப்படி வழிபாடு செய்து விட்டு வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல அந்த கத்திரி தோஷம் என்று சொல்லக்கூடிய ராகுவும் சனியும் இணைந்து. அப்ப இதை கொஞ்சம் இந்த தோஷம் வேலை தான் செய்யும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கிய முடிவுகளை உங்களை எடுக்கக்கூடாது. நல்ல எண்ணங்கள் இருந்துகிட்டே இருந்தவங்க வீண் குழப்பமா இருப்பீங்க, டபுள் மைண்டட் ஆயிடுவீங்க. கெட்ட பழக்க வழக்கங்களை போகிறதுக்குண்டான எண்ணங்கள் தூண்டப்படும். இது முக்கியமான விஷயம். அது போனதுன்னு கெட்டு போயிடுவோம். நல்லவங்களை நல்லவனை கெட்டவன் ஆக்குறது தானே. ஒரு நிமிஷத்துல நல்லவன் கெட்டவன் ஆயிடுவான். ஆனா கெட்டவன் நல்லவன் ஆகணும்னா ரொம்ப நாட்கள் தேவைப்படும். அது இல்லாமல் புத்திரபுத்திர வரல பிரச்சனைகள், புத்திரபாகம் ஏற்படுற தடை ஏற்படுறது, வெளிவட்டார பழக்கம் தடை ஏற்படுறது, பிரச்சனை வருது, உதவி இல்லாமல் கிடைக்க போகிறது, முன்னோருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் போகிறது, இதுமாதிரி நடக்கும். அப்ப இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? நான் முன்னமே சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை ராகுகால துர்க்கை வழிபாடும், தேய்பிறை அஷ்டமியில காலபைரவர் வழிபாடும் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. சூழினி துர்க்கை வழிபடுறது ரொம்ப விசேஷம், வெகு சிறப்பு. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அடுத்து அந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா தாமத்தியம் அந்யோன்யம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அன்பு ஆதரவு வேற வகையில போகிறதுக்கு நான் வாய்ப்புகள் வரும். அப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை வரும், பார்த்துக்கணும். வெளிநாடு வாய்ப்பு தள்ளி போகும். வெளியூர்ல இருந்த தொழில் உத்தியோக வியாபாரம் எல்லாமே கொஞ்சம் தடை தாமதங்களாக ஏற்பட்டு வரக்கூடிய உதவிகள், வர வேண்டிய வரவுகள் எல்லாமே தள்ளி போகும். சில சில தொழில் வியாபாரத்தில் நஷ்டங்கள் ஏற்படுத்தணும், சில பேருக்கு வாய்ப்புகள் வரும், எல்லாமே நடக்கும். அடுத்ததாக போட்டி பந்தயம்ல கலந்துக்கலாம். அந்த போட்டி பந்தயத்துல அறிவுத்திறன் மேம்படக்கூடிய போட்டி பந்தயங்களை கலந்துக்கிட்ட ரொம்ப விசேஷம். உதாரணத்துக்கு செஸ் சொல்றோம் இல்லையா, செஸ் விளையாட்டு, மூளையை யூஸ் பண்ணி செய்யறது, அந்த மாதிரி விஷயம் செய்யக்கூடிய விளையாட்டு பிள்ளை கலந்துக்கிட்டு ஜெயிக்கலாம். இது நன்மை தரும். அடுத்ததாக நிறைய ஊருக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. வெளியூர் வெளிநாடு போகலாம் கூட சுற்றுலா மூலியமா போயிட்டு வருவீங்க, வேற ஒருத்தர் மூலியமா போயிட்டு வருவீங்க, எல்லாமே நடக்கும். வேண்டுதல் வழிபாடு இருந்தால் அதெல்லாம் நிறைவேற்றிக்கலாம். தந்தை வழி ஒரு பலப்படும், அவர் மூலியமா உதவி ஒத்தாசை கிடைக்கும். வர வேண்டிய வரவுகள், சொத்து பத்துகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது எல்லாமே கொஞ்சம் கைக்கு கிடைக்கிற மாதிரி வந்து சேர்ந்துரும். துளாராசிக்காரர்களுக்கு வாங்குவது வாங்கலாம், விற்பதை விற்கலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். வண்டி வாகனங்கள் வாங்கலாம், போகலாம். வீடு விஷயங்களை ஈடுபடலாம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இங்கே செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்க ராசி அதிபதி சுக்கிரன். அப்போ அம்மன் வழிபாடு ஆற்றலை தரும். இந்த அம்மன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா பிரசித்தி பெற்ற அம்மனாக இருக்கக்கூடியவர்கள். இந்த அம்மன்ல இந்த கோயில்ல, அந்த அம்மன் கோயில்ல இந்த விசேஷம் நடந்திருக்கு, இந்த ஆச்சரியம் நடந்திருக்கு, இந்த அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதிசயமும் ஆச்சரியமும் நிறைந்த ஆலயமாக இருக்கக்கூடிய அம்மன் கோவில் இப்படி எடுத்துங்க, அப்ப நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஆலயங்களை தேடி போகலாம். இப்பெல்லாம் ஈஸி, அப்பெல்லாம் தேடுறது கஷ்டம். இப்பெல்லாம் நிறைய யூடியூப் இருக்கு, டிவி இருக்கு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே போடுறாங்க. அங்கங்கே உள்ள கோயிலில் உள்ள அதிசயங்கள், ஆச்சரியங்கள் எல்லாமே சொல்றாங்க. அப்படிப்பட்ட கோயில் போயிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா நடக்கும். தான தர்மம் பார்க்கும் பொழுது ஏழை எளிய பெண்களுக்கு தேவையான கண்டிப்பா உத்தியோகம் வாங்கி கொடுக்கணும். உத்தியோகம் வாங்கி கொடுக்க ரொம்ப விசேஷம். அடுத்து திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம். உங்களால் முடியலனா பல பேரோட கூட்டு சேர்ந்து பண்ணலாம். சுமங்கலிகளுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணணும். ஏதோ சுமங்கலிக்கெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க நினைக்கிறாங்கன்னா, வெத்தலை பாக்கு, தாம்பூலம், அந்த தாம்பூல பொருட்களை வச்சு கொடுத்துறாங்க. அது மட்டும் கொடுப்பது தான தர்மம் அல்ல.
சில பேர் புடவை வச்சு கொடுப்பாங்க, ஜாக்கெட் வச்சு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் அவருடைய பிரச்சனை என்ன என்று கேட்டு அதுக்கு மாற்றாக ஏதோ காசு பணமோ உங்களால் முடிஞ்சது வசதி வாய்ப்புக்கு ஏற்ப பொருட்களோ பண உதவியோ பொருள் உதவியோ கண்டிப்பாக செய்ய வேண்டும். சுமங்கலிக்கு அதுக்கு தீர்க்க சுமங்கலியா இருப்பாங்க, ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க கணவன் மனைவியோட. 60ஆம் கல்யாணம் பார்த்துருப்பாங்க, 70ஆம் கல்யாணம் பார்த்துருப்பாங்க, 80ஆம் கல்யாணம் பார்த்துருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணால் உங்களுக்கு விசேஷம். அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், நம்ம அவங்களுக்கு உதவி ஒத்தாசம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் நன்மை தான் செய்யும். நான் சொன்ன இந்த இறைப்பறிவுலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா எல்லா வகையிலும் ஏற்றம் கிடைக்கும். பொதுவாக அரசியல், சினிமா, சமூகம், கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி செய்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. முன்வைத்த காலை பின் வைக்க வேண்டாம். யோசித்து அடுத்த ஐடியா, ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பிளான் ஏ அப்படின்னா பிளான் பின்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா, அந்த பிளான் பி யூஸ் பண்ணுங்க. அப்போ கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆவணி மாத ராசி பலன் உங்களுக்கு அனைத்து வகையிலுமே அமோகமா இருக்க போது சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.